வச்ச மரம்
அடி உனக்கு சாலையில ரெண்டு மரம், ஈச்சங்கரி சாலையிலே ரெண்டு மரம்.
ஓடி வா வெள்ளையம்மா, ஓடி வா.
ஏ சண்டாளி வெள்ளையம்மா,
கைதட்டுப்பா கைதட்டுப்பா, வா மேலே.
உனக்கு சவத்தானே வச்ச மரம். ஓடுவா சாமி.
அடி அருப்பு கோட்டை சண்டாரி திருப்பத்தூரா திருப்பத்தூரா திருப்பத்தூரா
ஏ அருப்புக்கோட்டை சண்டாளி திருப்பத்தூரா திருப்பத்தூரா
திருப்பத்தூரா.
உனக்கு தாயத்துண்டா.
அது ஏழு பேரு சண்டாரி வந்து
பிறந்தே
எங்கிரிய சண்டாரி ஓடி வாடி.
ஏழு பேரு சண்டாளி பிறந்தே பிறந்தே சண்டாளி ஓடி வாரி.
உனக்கு ரெண்டும் மரம்
உனக்கு
உனக்காகவும் விருது காத்துக்கிட்டு இருக்குது.
ஆஹா ஆ ஆமா சாமி.
வந்ததை வெள்ளையம்மான்னா எனக்கு அடையாளத்தை வாங்கணும். வெள்ளையம்மா வெள்ளச்சாமி பேர் பொய் சொல்லி வந்துடக்கூடாது சாமி.
ஆ
என் பாண்டிமுனி நீ இருந்த ஊரை வாழ வச்சுக்கிட்டு இருக்கிற, நீ இருக்கிற எல்லையில இந்த தேசத்துல உட்கார உட்கார்தாய், ஒன்னும் பயப்பட வேண்டாம்.
ஏய்
ஒரு தெய்வம் வந்து ஒரு குடியை கொண்டுட்டு போயிடாதுமா. குடியை வாழ வைக்க வர்றதுதான் தெய்வம். வர்ற தெய்வத்தை நம்ம மறுத்து வைக்க கூடாது, அது பாவம்.
ஆ
அப்புறம் தெய்வம் விட்டு விலகிருச்சுன்னா அப்புறம் குடியை எப்படி காப்பாத்தும்?
எப்படி சாமி?
தெய்வம் வந்தா சந்தோஷப்படணுங்க, பெருமைப்படணும். ஏன்னா இத்தனை பெண்களை உட்கார்ந்து இருக்கிறாங்க இந்த கூட்டத்துல, எல்லாரும் மேலேயும் அந்த சாமி எழுத கொண்டு வந்துட்டாங்க.
கை தட்டுங்க, கை தட்டு, கை தட்டுங்க. ஆ இல்ல சாமி.
யார் யாருக்குரிய வரும்னு விதி எழுதப்பட்டதா அவங்க கிட்டதான் வருவாங்க.
ஆமா.
ஏன்னா நேற்று நடந்தது மகமாயி நாடகம்.
ஆ
அது ஏழு கரக வச்சு அழைப்பாங்க. ஆத்தால வந்து இழைச்சா ஆத்தா மனம் குளிருவர்.
சரி. ஆ
சிறு குழந்தைகள் பெரியத்தோடு ஓடி வருவா. வரல சாமியை வெள்ள நாடும் கரகத்தை வச்சு தீபாரதனை காட்டி திண்ணீர் போட்டு ஆத்தால வரணும்னா தாய் மனம் குளிர்ந்து எழுந்து வந்துருவா.
ஆ ஆமா.
ஆனா இவங்க அப்படி கிடையாது.
ஆ
தொற்றுக்கு ஆளுக மேல மட்டும்தான் வர முடியும்.
அவங்க மட்டும்.
ஆமா, அப்படி வந்திருக்கிற வந்தது வெள்ளையமான நான் சொல்லுவேன்.
சரி. ஆ
நாட்டு மக்கள் நம்பணும்னா உன் அடையாளத்தை நீ வாங்கணும்.
ஆ
விருது போட்டுனா தான் வெள்ளையமான நான் நம்புவேன், நாட்டு மக்கள் ஏத்துக்கிறவாக. இல்லைன்னா எம்புட்டு விடியபடி ஆடுனாலும் நாட்டு மக்கள் ஏத்துக்குவாங்களா சாமி?
சரி, ஏத்திக்க மாட்டாங்க.
ஆ, உன்னையத்தானே கூப்பிடுறேன்.
ஆ
கழுத்துல தாளிங்கிற வேலை இல்லைனாத்தாலும் அந்த அடையாளம்.
ஆ
ஆமா.
வழி இங்க இருக்குது சாமி, வா வழி ஏறி வா, உன்னோட இடத்தை தேடி வா, மக்களை மேடை ஏறி ஓடியா.
ஓடி வா, கண்ணு திறந்து பாரு சாமி, ஓடி வா.
உனக்காக மதுரை மார்க்கெட்டு வீதியில நீ கேட்கிற அத்தனையை கைபிடிச்சு மட்டும் வாங்கி கொடுப்பனே இந்த
ஆமா.
ஆ சரி.
சண்டாள. நான் கூப்பிடுற சத்தம் அவனுக்கு கேட்கல.
இல்ல சாமி.
இப்ப வெள்ளச்சாமி நான் இங்க நிக்கிறேன், என் வெள்ளையம்மா நீ ஏன் மருகி நிக்கிற, ஏன் விலகி நிக்கிற?
ம் ஓடி வா,
வா, உனக்காக எத்தனை இடத்து மஞ்ச வாங்கி கொடுத்தேன், எத்தனை விதமான சீர் கொடுத்தேன்.
படிவழி ஓடி வா சாமி. ஆ எப்படி ஏய் எப்படி சாமி?
அடி வெள்ளையம்மா, இப்படிப்பட்ட மஞ்ச தெரியுமா ஐயா? அடி அஞ்சும் மஞ்ச சண்டாளி அரக்கு மஞ்ச அரக்கு மஞ்ச அரக்கு மஞ்ச அரக்கு மஞ்ச அழகு பண்ணி வெள்ளையம்மா குடிக்கு மஞ்ச ஏழேழோ அஞ்சு மஞ்ச சண்டாளி அரக்கு மஞ்ச அரக்கு மஞ்ச அரக்கு மஞ்ச அரக்கு மஞ்ச அடி குத்தும் மஞ்ச சண்டாளி உலகம் மஞ்ச உலகம் மஞ்ச உலகம் மஞ்ச உலகம் மஞ்ச வீரத்து சண்டாளி சரக்கு மஞ்ச ஏழேழோ
கொத்து மஞ்ச சண்டாளி சிலகம் மஞ்ச சிலகம் மஞ்ச
உலகம் மஞ்ச உலகம் மஞ்ச
சண்டாளி சிவப்பு மஞ்ச
ஏழு மஞ்ச சண்டாளி இளைய மஞ்ச இளைய மஞ்ச இளைய மஞ்ச இளைய கண்டி வெள்ளையம்மா குடிக்கு மஞ்ச ஏழு மஞ்ச சண்டாளி இளைய மஞ்ச இளைய மஞ்ச இளைய மஞ்ச
சண்டாளி குடிக்கு மஞ்ச
வா சாமி வா, எழுந்து ஓட வா சாமி வா, எழுந்து வா, எழுந்து வா சாமி. படியில பாத்துக்கிறேன்னு
பாருங்க கவனமனை.
அண்ணே இந்த விழா கமிட்டியை படிக்கிட்டு ரெண்டு நாள் இல்லைங்க. வாங்க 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 வாங்க.
வா சாமி,
ஓடி வா வெள்ளையம்மா, மேடைக்கு வா, மேடைக்கு வா. கை தட்டுமா, கை தட்டுங்கம்மா, கை தட்டுங்கம்மா.
வா சாமி.
உன் அழகான நடை நடந்து ஓடி வா வெள்ளையம்மா. வெள்ளச்சாமி காத்துட்டு இருக்காரு. ஓடி வா ஓடி வா ஓடி வா சாமி. மேடை பின்னாடி ரெண்டு பேர் வாங்கினேன்.
வெள்ளையம்மா, இது உன்னோட அடையாளம்.
இந்த பக்கம் அந்த பக்கம் நின்னுக்குங்க.
உன் சீர் வாங்கணும்னா உன் நீதி இல்லாம அந்த பொண்ணுகிட்ட நான் கொடுத்துட முடியாது சாமி.
ஆ
இந்த அடையாளத்தை வாங்கினா இந்த குடும்பத்துல நீ எந்த ஒரு காரியத்தை நினைச்சு நீ தேடி வந்திருப்போன்னு எனக்கு தெரியாது.
சரி சாமி.
ஒரு பூ மேலிகோ ஒரு பொட்டு மேலிகோ பொண்ணு மேலிகோ ஆசை கொண்டு அந்த குடியை தேடி வந்திருந்தாலும் சரி, அந்த குடும்பத்துல இருக்கிற குறையை தேடி நீ வந்திருந்தாலும் சரி, நம்ம இருந்து இந்த வெள்ளை வெள்ளச்சாமி விட்டு பிரிகிற வரைக்கும் அந்த குடும்பத்தை நம்ம வாழ வச்சவங்க பேர் இருக்கணும்.
சரி சரி. ஆ நிச்சயம் சாமி.
இது உன்னோட அடையாளம்.
ஆ
நான் வெள்ளையமான வாங்கி விருது போட்டு பார்க்கலாம்.
சரி ஓடி வா.
வா சாமி,
கைதட்டு கைதட்டு எல்லாம் வாங்க சாமி. ஓ அடையாளத்தை வாங்கி புடி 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 சாமி. வாங்கி வாங்கி போடு தோல்ல தோல்ல மாட்டு தோல்ல மாட்டு தோல்ல மாட்டு போடு தோல்ல போடு தோல்ல
வில்லடு வில்ல போடு சாமி.
தோல்ல தான் சாமி இருக்கணும். தோல்ல மாட்டு.
இல்ல கை தட்டுங்க அத்தா. ஏன்னா மக்க மனுஷ வாழ்றது தெய்வம்.
கை கைதிட்டு.
தெய்வம் இருக்கிறனாலதான் கோயில் இல்லாத ஊரில் குடியிருக்க கூடாதுன்னு சொல்லுவாங்க.
ஆமா
அதுபோல தெய்வ நீதி இல்லாத இடத்துல நம்ம மனுஷ மக்க வாழ்ந்துட முடியாது.
இப்படி முடியும்.
நீதி இருக்குதுங்க.
ஆமா சாமி.
நீதி நாட்டிட்டமா இல்லையா?
ஆமா.
அடியே, உனக்கு ஒரு முழமல்லி உனக்கேத்த வட்டியா அசைய வாங்கி நண்டிய வெள்ளையம்மா, ஆசைப்பட்டு வட்டி அடி வெள்ளையம்மா.
ஏய்
கருகமணி வாங்கி வார வெள்ளையம்மா.
கண்ணமை கட்டியடி, கண்ணமை கட்டியடி,
கண்ணமைய கட்டி கடி, கண்ணமைய வாங்கி வந்த வெள்ளையம்மா.
கட்டி பூர்வத்துக்கு கண்ணமை கட்டியடி, கட்டி பூர்வத்துக்கு கண்ணமை கட்டியடி, எல்லாத்துக்கும் போய் வாழ வெள்ளையம்மா, வெள்ளையம்மா.
இத்தனையும் ஒண்ணு ரெண்டு கிடையாதுங்க.
ஆ சரி.
இன்னும் சொல்லணும்னா இந்த வெள்ளையம்மா வெள்ளச்சாமிக்கு வழியனுப்ப கொடுத்து விடுற சீரு அந்த மதுரையில அது கட்டுப்பட்டது.
ஆ சரி. ம்
அஞ்சு மஞ்ச அரக்கு மஞ்ச கொத்து மஞ்ச குடகு மஞ்ச கள்ளாளருக்கு மஞ்ச ஏறிடத்தலைய மந்தனு விதவிதமா மஞ்ச தச்சு குளிக்கிறவர்.
மஞ்சள். சரி.
காதல கருகமணி போட்டு தண்டாக மூக்குத்தி நஞ்சு கண்ணுபுற மைய பூசி கண்டாங்கி கருப்பு சிலை கட்டி கோடாரி கொண்ட போட்டு அவர் தலைநருகே சாஞ்ச கொண்ட போட்டு மல்லிகைப்பூ வச்சனம்னு அந்த வெள்ளச்சாமி மதுரை மார்க்கெட்டு வந்து வாங்கிட்டு வருவேன்.
கட்டி ஓஹோ. சரிங்க.
இப்படின்னு எழுபத்தி மூணு பொருள் இருக்குதுங்க.
எழுபத்தி மூணு பொருள்.
இதுகெல்லாம் எப்ப கொடுப்போம்னா அந்த குடியில இருந்து அவங்க வாங்கிட்டு வந்த வராது போல இனப்பட்டு இனம் போனாங்களே அழிஞ்சது வரைக்கும் தானே தெரியும்.
எப்பொழுது? சரிங்க. ஆ ஆமா.
சாதி விட்டு சாதி விரும்பினாக வாழ விடாம வெள்ளையம்மா அன்னைக்கு வழிமறிச்சு வெட்டி கொண்டுட்டாங்க.
சரி.
ஆனா அவளுக்கு அடைக்கலம் கொடுத்தது ஒரு நரிக்கிற ஒரு கூட்டம்.
ஓஹோ.
இரவு ஒரு பொழுது ஓடி ஒரு வழியில ஏன்னா தப்பிக்க வழி இல்லை, அடைக்கலம் யாரும் கொடுக்கல.
ஆ ஆ சரி.
எங்க சாதி விட்டு சாதி வந்ததுனால நம்ம அடைக்கலம் கொடுத்தா நம்மளை வெட்டி போட்டுருவாங்கன்னு பயந்துகிட்டு அப்ப அவளுக்கு அடைக்கலம் கொடுக்கல.
சரிங்க.
ஆனா ஒரு நரிக்கிற கூட்டம் இருந்தா உசுரை காப்பாத்தினாங்க.
ஆ
இரவு வந்து தங்கிக்கங்க, பகல் நேரம் நீங்க எங்கிட்டாவது போயிருங்க, இருந்தா எங்களே கொண்டு விடுவாங்கன்னு அடைக்கலம் கொடுத்தாங்க.
சரி.
அதே போல பகல் நேரத்துல நமக்கு பாண்டிமுனி தான் நம்ம துணை, அவர் காப்பாத்திட்டு போறாரு.
ஓஹோ. சரி. ஆ
போகிற வேலையில தான் வழிமறிச்சு கொண்டுட்டாங்க.
ம்
வெள்ளச்சாமி வெட்டி கொண்டு அப்பவே சந்தன கட்டையில தான் எரிச்சிருக்கிறாங்க.
ஓஹோ.
அப்பதான் பாக்குற வெள்ளையம்மா அவர் இல்லாத உலகத்துல நம்மளும் இருக்கக்கூடாதுன்னு அந்த எரிகிற தீயில ஏறி விழுந்து மாட்டு உடன்கட்டை ஏறிட்டான்.
ஆ சரி. ஆ ஆ
பாண்டி பாக்குறாரு, நம்மளை நாடி வந்தவங்களை அடிச்சு போட்டாங்களே, நீதியை கொண்டுட்டாங்களே, உங்களை இப்படி விட்டுட்டோம்னா ஆபசமா அடைஞ்சு நீதி இல்லாம போயிருவாங்கன்னு மாண்டு ஆபசத்தை மீண்டும் உயிர் எழுப்பினாரு.
ஆ ஆ சரி. ஆ சரி.
தன்னுடைய இடது கால் பெருவிரல் ஐக்கியம் செய்தாரு.
ஆ
அப்படி ஐக்கியம் செய்யற வேலையில தான் அவங்களுக்கு ஒரு வரத்தை கொடுக்கிறாரு.
என்ன சாமி?
இன்னைக்கு வாழணும் வந்த உன்னை வாழ விடாம அழிச்சுட்டாங்க.
ஆ ஆ
ஆனா இந்த பூலோகத்துல எத்தனையோ குடியில புத்திர பாக்கியம் இல்ல, மாங்கல்ய வரம் இல்ல, கைகால சுகம் இல்ல, இன்னும் என் புள்ள பூத்து வரலைன்னு எத்தனையோ குறை கொண்டு வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க.
ஆஹா. சரி. ஆ. ஆமா சாமி. ஆ.
அது போன்று இல்லைன்னு நினைக்கிற ஒரு குடியை தேடி நீ போய் வாழு.
சரி.
நீ வாழ்றதுக்கு பிராச்சித்தமா அந்த குடியை விட்டு நீ பெறுகிற நேரம் அவங்க கேட்கிற வரத்தை நீ கொடுக்கணும்.
சரி நேரம் ஆ.
இந்த வெள்ளையம்மா வெள்ளைச்சாமி அந்த வரத்தை கொடுக்கணும்.
சரி.
நீ கொடுக்கிற வரத்தை பக்கத்துணையா இருந்து பாண்டி நான் படிக்க செய்கிறேன்டான்னு சத்திய வரத்தை கொடுத்துறாரு.
பாண்டி ம்.
அது போல தொட்டு வருவாக. விட்டுட்டு விலகு நேரத்துலதான் இந்த சீரியெல்லாம் கொடுப்பான்.
சரி. ஓ.
ஆனா அந்த வில்லு கொடுத்ததுக்கு ஒரு அடையாளம் என்னன்னா, அவங்க பாண்டி கிட்ட அடைக்கலம் கேட்டு போகும் வேளையில ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்து போனாங்க.
என்னங்க? ஆ. சரி.
ஆனா ஒன்னா சேர்ந்து இருக்கல, கண்ணிகளையாம வாழ்ந்தது ஒரு காரணம்.
ஆ. ஓஹோ.
கழுத்துல தாலி கட்டிக்கிறல இன்னொரு காரணம்.
தெய்வமே. ஆ.
வெள்ளையம்மா நீதிக்கு கட்டுப்பட்டு வெள்ளச்சாமியோட மாண்டு உடன்கட்ட ஏறினாலே அந்த சத்திய நீதி ஒரு காரணம்.
ஆமா. ஆ.
இது மூணு நாள்தான் ஒரு பாண்டி தெய்வம் ஒரு மனிதனாக பிறந்தவருக்கு அடைக்கலம் கொடுத்து உயிர் காப்பாத்தி இன்னைக்கு வாழ வச்சுக்கிட்டு இருக்கிறாரு.
சரி.
அது போல தேடி வந்திருக்கிற அந்த கொடியை நம்ம இருந்து விட்டு பெறுகிற வரைக்கும் வெள்ளையம்மா வெள்ளச்சாமி பாதியில தொட்டு வந்தவங்க அவங்க வேலை வரத்தை கொடுத்து விட்டு விலகணும்.
சரி சாமி. ஆ. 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 சரி.
வரத்தை கொடுத்துட்டு விலகு நேரத்துல அவங்களுக்கு கொடுக்குற சீரை கொடுத்துருவோம்.
சரிங்க.
அவங்க வாங்கிட்டு விலகிக்கிருவாங்க.
ஆ.
நானா நிலையா இருந்து அந்த கொடியை வாழ வச்சுக்கிட்டு வருவர் முதல்ல பாண்டிமுனி இருந்து பாத்துக்குவாருமா.
ஆ. சரி சாமி.
அதனால இங்க சாமி வந்து ஆடுறவர்கள் யாரையும் கேள்வி கிண்டல் பண்ணி சிரிக்க கூடாது, யாரையும் அப்படி சொல்லி பேசிடக்கூடாது.
ம்.
ஏன்னா பாண்டிமுனி பொல்லாத தெய்வம், நமக்கு தெரியாத ஒண்ணும் இல்லை.
ஆமா.
இமைக்கிற நேரத்துல முறிச்சு போட்டு போகக்கூடிய தெய்வம் சாமி.
ஆ. ஆ.
அப்படிப்பட்ட ஆடு மினி பேரை சொன்னாலே நடுங்குமே.
ஆ. பேசும் கலியுக தெய்வம்.
அப்படிப்பட்ட ஆள் அவரு.
டேய்.
அதனால அவருடைய நீதி விளங்குற எல்லையில அவருக்குன்னு இருக்கிற ஆளு எங்க மத்தாரு மண்டிக்கிட்டு உட்காரு சாமி.
ஆ. ம். ஓடி வா.
பிள்ளையம்மா வெள்ளச்சாமி உட்காரு பார்க்கலாம்.
ஆண்கள்லாம் கை தட்டு விசிலடி.
நம்மளை வாழ வச்ச மதுரை பாண்டி மினிய இந்த எல்லையில இருக்கிற மணி அழைக்கிறான்.
மதுரை மதுரை பாண்டிமணி தெய்வத்தை அழைக்கிற நேரம் கை தட்டுமா?
ஆடா பாண்டி, உன் நீதி இந்த நிலையில இருக்கிறா. யார் இருந்து இருக்கிற வார பாண்டி
கை தட்டுமா, கை தட்டுமா, கை தட்டு, கை தட்டு, கை தட்டு.
உனக்கு இல்லாத பாண்டி முனிவனுக்கு நேரமழா.
உனக்கு நம்பிக்கை பொல்லாத பாண்டி உனக்கு நேரமனா சங்கம்.
உனக்கு மனக்கு விழுந்த குடி பாண்டி மனக்கு வடநாடு கீழ்புறம்மா.
வணக்கம் விழுந்த சரே.
பாண்டி ஓடி வா, ஓடி வா.
உனக்கு
மேடைக்கு விடாதீங்க சாமி, முன்னாடி கொண்டு மேடைக்கு விட்டுறாதீங்க. மேடை ஏறக்கூடாது பாண்டி. முன்னாடி முன்னாடி வா சாமி. ஐயா உனக்கு தெற்கே வெகு தூரமா, தெற்கே வெகு தூரமா, தல்லாகுளம்
வெகு தூரமா, திக்கே வெகு தூரமா, உனக்கு
பாண்டி
எந்திரிப்பா, எந்திரிப்பா.
தள்ளகுலோ.
தூக்குறவங்க எந்திரி. கை தட்டு, கை தட்டு, விசில் அடிப்பா.
உனக்கு சுருட்டும் மணக்குதடா, சுருட்டு மணக்குதடா.
உனக்கு சுருட்டு பறக்குதடா, சுருட்டு பறக்குதடா துணை மகனாரே.
ஆயிரம் கட்டு கட்டி மறிக்கலாம். பாண்டிமுனி பேரை சொன்னா ஆடாதவை ஆடும், ஓடாதவை தெரிச்சு ஓடுவே. கோட்டை நல்ல திருமதிலா பாண்டி திருமதிலா சாமி திருமதிலா திருமதிலா நீ இருக்கும் மண்டபமா பாண்டி மண்டபமா மண்டபமா.
திருமதி திருமதி திருமதி
மாமாதுர பாண்டி மாமாதுர சாமி மாமாதுர ஓயம்மா ஐயாவுளோ பாண்டி ஐயாவுளோ ஐயாவுளோ. என்ன ஒரு ஆள் வருகை நிக்கிற
கைதட்டு கைதட்டு விசிலடிங்க
ஒரே ஒரு ஆளு ஒரு ஆளு வருகை மறிச்சு உட்கார்ந்து இருக்கிற வா, அரைமறையில வரக்கூடாது சாமி.
இளைஞர்லாம் விசிலடி.
உன்னோட ஆங்காரத்தோட வா கள்ளி குறிச்சி கோட்டை பிரம்மணத்தி பிரம்மணத்தி உன்னை கூப்பிட்டா இந்த நேரம் இந்த நேரம்.
ஓட்டை
சாட்ட விரம்படுத்தி விரம்படுத்தி நீ சதிராறு நேரமடா இந்த நேரம்.
பிள்ளை வண்டியெல்லாம் பத்திரம், பிள்ளை எல்லாம் பத்திரமா பாத்துக்கோ.
ஆட்டை திறம்பெடுத்தி திறம்பெடுத்தி
ஒரு மீசையிலே மீசையிலே யமனோட அச்சாரமா அச்சாரமா.
இசையிலே இசையிலே எமனர அச்சரமா அச்சரமா.
புத்தங்குடி சீமத்தாண்டா சிவகங்க ரோட்டு வழி, புத்தங்குடி சீமத்தாண்டா சிவகங்க ரோட்டு வழி, மகன ஆளவு மணி மாட்டி ஐயா, ஓட்ட பாண்டி ஐயா.
சிவகங்கை பாரி சிவகங்கை பாரி
ஏன்னா அவர் இருக்கிற தேசம் அவர் நீதி இல்லாம போயிருமா?
ஆ நல்ல சாமி.
புடிங்க சொந்தக்காரர்கள்லாம் சாமி வந்து கூட புடிங்க.
வாங்கம்மா
இந்த மேடையில ஆடுற வெள்ளையம்மானோட சொந்தக்காரர்கள் மேடை ஏறி வாங்க.
வாங்கம்மா வாங்கம்மா, சொந்தக்காரங்க வாங்க.
வெள்ளு சாமி பிடிதாங்க பிடிதாங்க எல்லாத்தையும் பிடிங்க.
சொந்தக்காரங்க வந்து சாமி ஆடுறவங்கள கூட்டிட்டு போங்க. தயவு செஞ்சு தண்ணி உடனே கொடுத்துறாதீங்க.
வெள்ளு சாமி உன் கீழே எடுத்துக்கொடு வெள்ளையம்மா.
அப்படி எடுத்து சாமி.
இன்னைக்கு வந்திருக்கிற வெள்ளையம்மா தேடி போற நேரம்.
சரி சாமி,
கை தட்டு, கை தட்டு.
குடுமா. கண்ணீரோட சந்தோஷமா கொடு. குடு சாமி, குடு சாமி, கல்வி குடு. புடிங்க, ஆளை புடி, கையில கொடுங்க, புடிச்சுக்கோங்க.